அவளை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். டிவி தான் பார்த்துட்டு இருக்கா டிகேஎன். ராஜுக்குட்டி அவங்க பேரு. சாப்பிட்டீங்களா ராஜுக்குட்டி? செந்தில்குமார் வாங்க வாங்க. மல்லிகை என்னாச்சு, நலமா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் செந்தில்குமார். நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா செந்தில்குமார்? ராஜுக்குட்டி நான் காலேஜ் படிக்கேன். நீ காலேஜ் படிக்கீங்களா செந்தில்குமார்? லைக் பண்ணிட்டீங்களா செந்தில்குமார்? Thank you.
பெட்டு கட்ட போறமா?
ம்
பெட் கட்ட
கட்டு கட்டு நல்லா தான்.
இங்க போருமா?
ம் எல்சி ஹாய் எல்சி.
அப்படின்னா
ஆ நல்லா தான் இருக்குமா. வணக்கம் எல்சி, சாப்பிட்டீங்களா? நைட்டு என்ன சாப்பாடு? ராஜ்குட்டி, உங்க ஃபேமிலியில உங்களுக்கு பிடிச்ச உறவு யார்? என்ன? எங்க வீட்டுக்காரு என் பொண்ணு தான் எனக்கு பிடிச்ச உறவு. பிரபு ஹாய் பிரபு, வணக்கம். செந்தில்குமார் இனிமேல் சாப்பிடணும், இப்பதான் வேலை முடிந்தது. இப்பதான் வேலை முடிந்ததா செந்தில்குமார்? இனிமேல் தான் சாப்பிடணுமா? சரி. அஜித் ராமன், மனதில் ஆயிரம் கவலைகள் இருந்தாலும் அதை ஒருபோதும் மற்றவர்களிடம் பகிராதே. அவர்களுக்கும் உண்டு ஆயிரம் சிறு அவர்களுக்கும் உண்டு சிறு புன்னகை தான் இருவருக்கும் மிக சரியான மருந்து. ஆமா அஜித் ராமன், கரெக்டா சொன்னீங்க. ராஜுக்குட்டி எனக்கு
பேசக்கூடாது அப்படி.
ஆட நாய சொல்லியிருந்தா இந்த பொண்ணுக்கு எதுக்காக போட்டிருப்போல. அந்த பொண்ணு வராது. இல்ல கொஞ்சம் கழிச்சு கூட நான் வரேன் இருப்பேன் நாய.
ஏன்
என்னன்னு கேட்கறேன், நம்ம திருப்பி போட முடியுமா?
நம்ம அப்புறமா போட்டுக்கலாம்.
எல்சி இனிமேல் தான் சாப்பிடணும். நீங்க சாப்பிட்டாச்சா? நாலாவது லைக் போட்டீங்களா? நன்றி எல்சி. நான் இனிமேல் தான் சாப்பிடணுமா? நானும் இனிமேல் சாப்பிடணும்.
இது இந்த மாதிரி வேடிக்கை எவ்வளவு ஃப்ரீயா இருக்குமா?
Good evening ராஜுக்குட்டி. பாட்டி பிடிக்கும்னு சொன்னேன். பாட்டி பிடிக்குமா உங்களுக்கு? சரி சரி ராஜுக்குட்டி.
எனக்கு சவுண்ட் ஆஃப் பண்ணு.
சரி டக்குன்னு ஆன் பண்ணலான்னு பார்த்தேன், அதுக்குள்ள கட் பண்ணிட்டாப்பா. ஃபஸ்ட்டே ஆன் பண்ணிருப்பேன். நான் கையை கொண்டு விட்டு கட் பண்ணி விட்டுட்டான்.
ஆன் பண்ணக்கூடாது மம்மி.
சரி குட்டியா கீழே எத்தனை வாட்டி வேலைக்கு போவானே?
எவ்வளவு ஃப்ரீயா இருக்கு வேட்டி கட்டினா.
பிசிஎஃப்
என்ன மலையாளத்துல சி சைனால அங்க இதுல வச்சிருக்காங்க.
காளிமுத்து.
முத்து வந்துட்டு என்ன? ஆ
இங்கேருந்து பக்கத்துல
பேசலாம் இன்னும்
இங்கே இருக்கிறேன்.
என்ன கமெண்ட் படிச்சனா?
படிச்சேன் நான் பார்த்தேன். ராஜுக்குட்டி நீங்க நம்ப மாட்டீங்க என்ன இன்னும் பிடிப்பவங்க என் பாட்டி. நான் ரொம்ப வெகுளி பாருங்க பசங்க. தமிழ்ல கமெண்ட் பண்ணுங்க. எல்சி உங்களுக்கு சொந்த ஊர் ஏதோ சொன்னீங்களே. எனக்கு தூத்துக்குடி மாவட்டம். சிட்டி. அது சைனா மொழி அல்ல, அரபி மொழி. அது சைனா மொழி இல்ல, அரபி மொழின்றாங்க.
சைனா மொழியும் அப்படிதான் இருக்கும்.
சைனா சைனா மொழி எனக்கு தெரியாதுமா.
ஆ எனக்கு தெரியுமா?
தெரியாம காளிமுத்து ஹாய் காளிமுத்து, வணக்கம். சாப்பிட்டீங்களா? சதீஷ் தூத்துக்குடி கொத்தனார் தூக்கி போட்டு கொத்தனார்
குட்டி குட்டி கத்தனா.
தூக்கி போட்டு கொத்தனாரு. ஓகே ஓகே எல்சி. ராஜுக்குட்டியா தான் பாட்டி பிடிக்கும். சரியா? சரிங்க ராஜுக்குட்டி. டிகேஎன் விமலா, இந்த சாரி உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. Very nice. Thank you T K N.